ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ரிஸ்வான். அரசியலும் எருமைகளும் தளத்தில் உங்களை சந்திக்கிறேன். நம்மளோட சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாரிஸ் ஒலிம்பிக்கில் நடைபெற்ற இந்தியாவிற்கு வெண்கலப் பதக்கம் கிடைத்திருக்கிறது. அதே சமயத்தில் தங்கப் பதக்கத்தை பாகிஸ்தான் வீரர் வெற்றி பெற்றிருக்கிறார். இதில் சுவாரஸ்யமான நிகழ்வு என்னவென்று சொன்னால், அந்த பாகிஸ்தான் வீரருடைய விளையாட்டு உபகரணங்களுக்கு இந்திய ஈட்டி எறிதலுடைய வீரர் உதவி இருக்கிறார். அதுதான் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் உள்ள சகோதரத்துவம் வெளிப்படுகிறது. ஆனால் இந்த வெளிப்பாடு சங்கிகளிடத்திலே தென்படாது. ஏன்? அவங்களுக்கு முதல் எதிரியாக பாகிஸ்தான் தென்படுகிறார்கள். ஆனால் நம் ஈட்டி எறிதல் வீரருக்கு அவர் தங்க வெண்கலப் பதக்கம் வாங்குவதற்கு அவர்தான் காரணம். அவர் இப்போ தங்கப்பதக்கம் வாங்குகிறார். சென்ற முறை அவர் தங்கப்பதக்கம் பெற்றிருந்தார். இந்தியாவுக்கு தங்கம் கிடைக்கும் என்று எல்லோரும் எதிர்பார்த்துட்டு இருந்த நேரத்தில் வெண்கலம் கிடைக்கிறது. அப்போது இப்படிப்பட்ட சூழ்நிலை கூட அவர் தாயார்கள் கூட, யார், நிரஞ்சின் தாயார் கூட என்ன சொல்கிறாங்க, ஈட்டி எறிதல் வீரர், இந்திய வீரரான நிரஞ்சின் தாயார் கூட, அவரும் என் மகன்தான், பாகிஸ்தானில் வெற்றி பெற்ற தங்கம் வெற்றி பெற்ற அந்த ஈட்டி எறிதல் வீரரும் என்னுடைய மகன்தான், அவருடைய கடின உழைப்புக்காக அவர் வெற்றி பெற்றிருக்கிறார் என்று பேசியிருக்கிறார். இங்கே தான் நம்ம பார்க்கணும். சாதாரண சாமானிய மக்களிடத்தில் எந்த மதவெறியும் இல்லை. இந்தியா, பாகிஸ்தான், இஸ்லாம், முஸ்லீம் என்கின்ற எந்த வேறுபாடும் இல்லை. ஆனால் ஒட்டுமொத்த சங்கிகளுக்கு மட்டும்தான் அந்த வேறுபாடு இருக்கிறது. அதை புரிந்து கொண்டு இந்திய மக்களும் பாகிஸ்தான் மக்களும் சரியாக பயணிக்க வேண்டும். ஏன் இந்த ஒரு ஒலிம்பிக் போட்டியிலே பாருங்களேன், எவ்வளோ பெரிய இடம் தங்கப்பதக்கத்தை வென்றாலும் அதற்கு உதவி புரிந்திருக்கிறார் நீரஜ் சோப்ரா, அவருக்கான உதவியை செய்திருக்கிறார். அப்போ இந்தியனுடைய மனநிலை எப்படி, பாகிஸ்தானுடைய மனநிலை எப்படி, அந்த சாமானிய மக்களுடைய மனநிலை எப்படி, அதை தான் நம்ம பார்க்கணும். இங்கே எத்தனையோ பேர் பேசுகிறாங்க இந்தியா பாகிஸ்தான் வெறியை பற்றி. இதே போல ஒற்றுமையை பற்றி யாரும் பேச மாட்டாங்க. எவ்வளோ தெளிவான ஒற்றுமை. அவனுக்கு ஏன் இவன் இந்த இந்திய நாட்டை விட்டு இன்னொரு நாட்டு வீரருக்கு இவர் ஏன் உதவ வேண்டும்? அப்போ அதெல்லாம் யோசிக்க மாட்றாங்க. அப்போது ஸ்போர்ட்ஸில் ஸ்போர்ட் கிடைக்கும். அதே மாதிரி ஒரு இந்திய கவர்மெண்ட், ஒரு பாகிஸ்தான் கவர்மெண்ட் அந்த இணக்கத்தை கடைபிடித்து பயணிக்கணும். இணக்கம் இருக்குது, ஆனால் உள்ளுக்குள்ளே அரசியல் செய்ய வேண்டும். அவங்கள்ட்ட ஒரு மரியாதை ரீதியான, நட்பு ரீதியான பழக்க வழக்கங்கள் இருந்தாலும் இந்தியாக்குள்ளே அரசியல் செய்யணும், பாகிஸ்தானுக்குள்ளே அரசியல் செய்ய வேண்டும் என்பதற்காக விரோத போக்கை வளர்க்கிறார்கள். ஆனால் நம் வீரர்களிடத்தில் ஸ்போர்ட்ஸ் ஸ்பிரிட்டும்பாங்க, அந்த உணர்வு எப்படி இருக்குது பாருங்கள். அவரை ஊட்டி வளர்த்திருக்கிறார். அவர் தாயார் சொல்கிறார், அவர் எனக்கு இன்னொரு மகன் என்று நிரஞ்சன் தாயார் வெளிப்படுத்துகிறார். அவர் கடின உழைப்பாளி. அவருடைய தந்தை, அந்த பாகிஸ்தான் வீரருடைய தந்தை ஒரு டைல்ஸு போடுற மேஷன் தொழில் செய்யக்கூடிய ஒரு அவர். அவருக்கான அவர் உழைத்து இந்த ஈட்டி எறிதலில் கலந்து கொண்டிருக்கிறார். அவர் உழைத்து அவருடைய உழைப்பை வெளிப்படுத்தி கிட்டத்தட்ட 7 ஆண்டு காலம் தன் ஒரு ஈட்டி பயன்படுத்தி த்ரோயிங் பயன்படுத்தி ஒரே ஈட்டியை திரும்ப திரும்ப அதே இதுக்கு பயன்படுத்தி பல வருடங்கள் ஈட்டி இல்லாமையே அவர் ஒரே ஈட்டியிலேயே பயிற்சியை பெற்றிருக்கிறார். இன்றைக்கு வேர்ல்டு ரெக்கார்டு அவருடைய த்ரோ. அப்போது எங்கிருந்து வீரர்கள் வெளிப்படுகிறார்கள் என்பதை பார்க்குறோம் ஒரு பக்கம். அதே சமயத்தில் நம்ம தங்கத்தை மிஸ் பண்ணுறோம். 2 இடத்துல நம்ம தங்கத்தை மிஸ் பண்ணிட்டோம். ஏற்கனவே இந்தியா வினோத் போகாய் விஷயத்தில் இந்தியா தங்கத்தை இழந்திருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். இன்றைக்கு இந்தியா தங்கப்பட்டியலில் இல்லாதது காரணம் இந்திய அரசாங்கம் தான். அவர்கள் தெளிவாக அந்த இடத்துல செய்திருந்தால் இந்தியாவிற்கு ஒரு தங்கப்பதக்கம் கிடைத்திருக்கும். ஆனால் இந்தியா விளையாட்டுத்துறையை ஒரு ஏளனமான பார்வையில் பார்க்கிறதோ என்கின்ற, கிரிக்கெட் மட்டும்தான் விளையாட்டு, மற்ற இதெல்லாம் விளையாட்டு இல்லை என்று பார்க்கிறதோ என்று தெரியல. கடினப்பட்டு போன மல்யுத்த வீராங்கனை இன்றைக்கு ஓய்வு பெறுவதாக அறிவிக்கிறார். இந்தியாவிலே இந்த நிலைமை, இந்திய வீராங்கனைக்கு இந்த நிலைமை. அதே சமயத்தில் ஈட்டி எறிதலிலே நிரஞ்சன் வெண்கலம் வென்றிருந்தாலும் தங்கம் வென்றவருக்கு உதவி இருக்கிறார். அவர் தனிப்பட்ட முறையில், அவர் அந்த ஸ்போர்ட்ஸில் உதவல, தனிப்பட்ட முறையில் உதவியை செய்திருக்கிறார். அதன் மூலம் இன்றைக்கு தங்கம் வென்றிருக்கிறார் என்றால் அது இந்தியாவிற்கு மிகுந்த பெருமை அளிக்கிறது. இந்திய வீரர் ஒரு பாகிஸ்தான் வீரருக்கு உதவி இருக்கிறார். மனிதாபிமான ரீதியாக உதவி இருப்பதால் நட்பு ரீதியாக சாமானியர்கள் நட்பில் இருக்கிறார்கள், ஆனால் சங்கிகள் நட்பில் இருப்பதில்லை என்பதுதான் நம்மளோட வாதம்.